இவ்வருடத்தின் முதல் 5 மாத காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவையை பயன்படுத்திய பயணிகளின் எண்ணிக்கை 100க்கு 22 வீதத்தினாலும் அதன் கொள்ளளவு 100க்கு 10 வீதத்தினாலும் அதிகரித்துள்ளதாக ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவையின் புதிய 5 வருட திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இணைவாக புதிய முன்னோக்கிய பயணத்தின் ஆரம்பத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வருட காலத்தில் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் விமானங்களின் முகாமைத்துவம் வருமானத்தை அதிகரித்தல், பாவனையாளர் சேவையை மேம்படுத்தல், மனித வள அபிவிருத்தி, நிலைபேறு தன்மையை உறுதிப்படுத்துதல், செலவினங்களை குறைத்தல் மற்றும் கடன் மறுசீரமைப்பு ஆகிய துறைகளில் குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. 2024ஆம் ஆண்டு 100க்கு 69 வீதமாக காணப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான சேவையின் செயற்திறன் 79 வீதமாக அதிகரித்துள்ளது. அதிநவீன விமான முகாமைத்துவ மென்பொருள் பயன்பாட்டுக்கு எடுத்தமை ஊடாக விமானத்தின் பழுது பார்த்தல் செயற்பாடுகளை துரிதப்படுத்துவதற்கும் வெற்றிகரமான நேர ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதும் உரியவாறு உதிரிப்பாகங்கள் தொகையை கைவசம் வைத்திருப்பதற்கும் முடிந்துள்ளதாக விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. பயணிகள் மற்றும் பணிக்குழாமின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளித்து குறித்த சகல நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது.